மருதமலை கோயிலுக்கு உண்டான கும்பாபிஷேகம் வந்து நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வந்து சிறப்பாக நடக்கிறதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகள் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் அதுக்குண்டான ஏற்பாடுகள் சம்மந்தமாக வந்து நம்ம போன வாரம் கூட வந்து ஒரு ஆய்வுக்கூட்டம் நடத்தி அதில் வந்து அனைத்து துறை அலுவலர்களுக்கு அவங்களுடைய பொருள், அவங்களுடைய முக்கியமான பொறுப்பு என்ன, என்னென்ன வசதிகள் வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும், மெயின்லி குடிநீர் வசதி, அதுக்கப்புறம் இது வெயில் காலம் இருக்கனால வந்து அந்தந்த பக்தர்கள் வர இடத்துல வந்து அதுக்குண்டான நிழல் கூடை வந்து கூட ஏற்பாடு பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து ஏறி ஏறி வர பக்தர்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஒயிட் பெயிண்ட் மூலமாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வெயில் காலத்தில் வந்து அதோடைய தாக்கம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி காவல்துறை சார்பாக வந்து வர பக்தர்களுக்கு உண்டான பார்க்கிங் வசதி கூட வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வண்டிகள் வந்தாலும் கூட அதுக்கு உண்டான ஒரு பார்க்கிங் வசதி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து நம்ம வர பக்தர்கள் வந்து எங்கேந்த இடத்துலையே வந்து நிக் நின்றுட்டு இந்த கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு உண்டான எல்இடி வசதிகள் கூட வந்து அந்தந்த இடத்துல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து இந்த சம்மர் டைம் இருக்கனால வந்து நம்ம வர பக்தர்களுக்கு வந்து கீழேருந்தே வர பக்தர்களுக்கு எல்லாமே வந்து நீர்மோர் பந்தலுடைய உண்ட உண்டான ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். கும்பாபிஷேகம் உண்டான அந்த சமயத்தில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் வசதி மூலமாக வந்து அந்த ஏற்பாடு வந்து இந்த ப்ரிமாசஸில் வந்து தீர்த்தம் வந்து எல்லா பக்தர்களுக்கு வந்து கொண்டு சேர்றதுக்கு உண்டான ஒரு முயற்சி இந்த ப்ரிமாசஸில் பண்ணியிருக்கோம். கீழே இருக்கிற பக்தர்களுக்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து அனைத்து துறை அதிகாரிகள் தொடர்ந்து வந்து ஒரு ஒன் வீக் மூலமாக வந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாமே வந்து சமூகமாக வந்து பண்ணி இந்த நிகழ்ச்சி, இந்த கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி வந்து சிறப்பாக வர பக்தர்களுக்கு வந்து சமூகமாக கொண்டு போகணும்னா எல்லா ஏற்பாடுகளும் வந்து மாவட்ட நிர்வாகம் பண்ணியிருக்கோம்.
காவல்துறையினர் எவ்வளோ பாதுகாப்பு போட்டிருக்கோம் சார்?
சார் மொத்தம் எத்தனை பேருக்குங்க சார் நம்ம மொத்தம் எத்தனை பேருக்கு நம்ம அனுமதி கொடுக்குறோம் சார் மேலே கும்பாபிஷேகம் அப்புறம்?
காவல்துறையினர் பாதுகாப்பு எவ்வளோ இருக்கும்?
அந்த ஒரு பிளான் வந்து ஹெச்ஆர்என்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான பாசஸ், அதுக்கு உண்டான டோட்டல் நம்பர்ஸ் எல்லாமே வந்து காவல்துறையிலேருந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட் வர அது வந்து.